ஐயப்பனை கல்யாணம் செஞ்சுக்கணும்னு சொல்லி ஒரு பெண் அவரை படாத பாடுபடுத்தின கதை உங்களுக்கு தெரியுமா? சபரிமலையில மாளிகைப்புறத்து அம்மன் இருக்காங்களே, அவங்க யாருன்னு தெரியுமா? அவங்கள ஏன் மஞ்சமாதா அப்படின்னு கூப்பிடுறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த கதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தமிழ் வெற்றி கதைகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஐயப்பன் மணிகண்டனாக இருக்கும்போது மகிஷியை வதம் பண்றாரு. மகிஷி இறந்த பிறகு அவருடைய உடலில் இருந்து ஒரு அழகிய தேவதை வெளியே வராங்க. அந்த தேவதையின் பெயர் லீலாவதி. மணிகண்டன் லீலாவதி கிட்ட நீ யாருன்னு கேக்குறாரு. அப்ப லீலாவதி தன்னுடைய பழைய கதையை சொல்றாங்க. மணிகண்டரே, லீலாவதி ஆகிய நான் காலவ மகரிஷியின் அன்பு மகள். அத்திரி மகரிஷியின் மகனான தத்தாத்ரேயருடன் எனக்கு திருமணம் நடந்தது. நாங்கள் இருவரும் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தோம். சில காலங்கள் கடந்த பின் என் கணவர் தத்தாத்ரேயர் தவம் செய்ய கானகம் கிளம்பினார். ஆனால் அவரை தவம் செய்ய நான் அனுமதிக்கவில்லை. அவருடன் சண்டை போட்டேன். இல்லறத்தை விட்டு துறவரம் போக நினைக்கும் தாங்கள் ஏன் என்னை திருமணம் செய்தீர்கள் என்று அவருடன் கோபமாக வாதாடினேன். அதுவரை அமைதி காத்த என் கணவர் அப்போதுதான் மிக மிக ஆவேசமாகி எனக்கு சாபமிட்டார். லீலாவதி, நான் தவம் செய்யத்தானே போகிறேன், அதற்கு ஏன் இத்தனை கோபம்? நீ இவ்வளவு ஆக்ரோஷப்படுவதால் நீ மகிஷி எனும் அரக்கியாக மாறி கானகம் செல் என்று சாபமிட நான் மகிஷியாக மாறி கானகம் வந்துவிட்டேன்னு சொன்ன லீலாவதி ஐயப்பன் கிட்ட மேலும் விஷயத்தை சொல்றாங்க. மணிகண்டனாக இருக்கும் சாஸ்தாவே, தாங்கள் என் சாபத்தை அழித்து சாப விமோசனம் தந்திருக்கிறீர்கள். மகிழ்ச்சியான என்னை லீலாவதியாக மாற்றி இருக்கிறீர்கள். இனி நீங்கள் தான் என் கணவர், உங்களை தவிர யாரையும் நான் மணம் செய்ய மாட்டேன்னு சொல்ல அதை கேட்ட ஐயப்பனுக்கு பேரதிர்ச்சி ஆகுது. அப்ப ஐயப்பன் லீலாவதி கிட்ட சொல்றாரு, பெண்ணே, நான் அவதாரம் எடுத்த நோக்கமே வேறு. மேலும் நான் பிரம்மச்சரியத்தை மேற்கொள்வதாக பிரமாணம் செய்திருக்கிறேன். என்னை மன்னிக்க வேண்டும்னு சொல்றாரு. ஆனா தேவதை லீலாவதி ஐயப்பன் சொன்னதை கேட்கல. ஒரு கட்டத்துல ஐயப்பனுக்கு புரிஞ்சிடுச்சு, இனி இந்த பெண் நாம் சொல்வதை கேட்க மாட்டாள்னு நினைச்ச ஐயப்பன் வேற ஒரு யோசனை சொல்றாரு. பெண்ணே, உன்னை நான் மணக்க வேண்டும் என்றால் ஒரே ஒரு நிபந்தனைக்கு நீ உட்பட வேண்டும்னு சொல்ல லீலாவதிக்கு மனம் மகிழ்ச்சியாகுது. எந்த நிபந்தனையானாலும் நான் ஒப்புக்கொள்கிறேன்னு லீலாவதி சொல்றாங்க. அப்போ நிதானமா ஐயப்பன் சொல்றாரு, லீலாவதி, நான் இந்த மலையின் மீது அமர்ந்து என் பக்தர்களுக்கு அருளப் போகிறேன். இதே மலையில் எனக்கு அருகில் உனக்கும் ஒரு இடத்தை தருகிறேன். அங்கு நீ தனி சன்னதியில் அமர்ந்து கொள். என்னை காண தினமும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகிறார்கள். என்று ஒரு கன்னிசாமி கூட இல்லாமல் என்னை காண பக்தர்கள் வருகிறார்களோ அன்று நான் உன்னை மனம் புரிந்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்ல லீலாவதி சம்மதிக்கிறாங்க. கன்னிசாமி ஒருவர் கூட ஐயப்பனை காண வராத போது நான் ஐயப்பனை திருமணம் செய்வேன் அப்படின்னு சொன்ன லீலாவதி மாளிகை புறத்து அம்மனாக மஞ்ச மாதாவாக தனி ஒரு சன்னதியில உட்கார்ந்துக்கிறாங்க. இங்கு மஞ்சளை பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கறதால இந்த அம்மனை மஞ்சமாதான்னு சொல்றாங்க. இன்றும் கன்னிசாமிகள் மஞ்சமாதாவை வணங்கிட்டு தான் ஐயப்பனை தரிசிக்கிறாங்க. மஞ்சமாதாவை வேண்டிக்கிட்டா திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும்ங்கிறது நம்பிக்கை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தமிழ் வெற்றி கதைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவோட உங்களை நாளைக்கு வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.